மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 31வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். 31வது பாடலிலே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே என்று பாடியிருக்கிறார்கள். முருகா, பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையிலே, இல்வாழ்க்கை, இந்த சாதாரண மனித வாழ்க்கையிலே என்னை நீ விழும்படி ஆக்கிவிட்டாயே முருகா, இது நியாயமா? ஏன் இதை சொல்கிறார் என்று சொன்னால் பல பாடலிலும் சொல்லியிருக்கிறார், இந்த மனித வாழ்க்கையை விடுத்து இறைநிலையை அடைய வேண்டும் என்று. அப்படியெல்லாம் நான் உன்னை பாடியிருக்கிறேனே, ஆனால் நீ இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையிலே என்னை விழுமாறு பணித்து விட்டாயே முருகா. படும் மாயை என்று சொல்கிறார். இந்த மனித வாழ்க்கை என்பது, இந்த சாதாரண வாழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய குழி. அந்த குழியிலே விழுந்து விட்டோம் என்று சொன்னால் மேலேறி வருவது அவ்வளவு எளிதல்ல, எளிதான விஷயம் கிடையாது. எனவேதான் அதை ஒரு கோபத்தோடு, ஒரு முருகனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பாசமுள்ள ஒரு கோபத்தோடு சொல்வது போல இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் சொல்லியிருக்கிறார். பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாய் என என்னை விதித்தாயே, இந்த வாழ்க்கையிலே வீழ்ந்து கிடப்பாய் என்று நீ என்னை விதித்திருக்கிறாயே முருகா, ஏன் தாழ்வானவை செய்தன தாமுள்ளவோ என்று கேட்கிறார். நான் செய்யக்கூடாத செயல்களையெல்லாம் இந்த வாழ்க்கையிலே செய்து விட்டேனா முருகா? நீ சொல், நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா? ஆம், நிச்சயம் செய்திருக்கிறேன். நான் செய்த அந்த தவறின் காரணமாகத்தான் எனக்கு இந்த வாழ்க்கையை மீண்டும் பிறக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நீ எனக்கு தந்தாயோ என்று முருகனிடத்திலே கேட்டு, முருகா வாழ்வாய் இனி வேலவனே மயில் வாகனனே என்று பாடியிருக்கிறாய். முருகா, நீ எனக்கு இந்த வாழ்க்கையை தந்து விட்டாய். இந்த படுமாயிலே விழக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை என்னுடைய விதியின் பயனாக நீ எனக்கு தந்திருக்கிறாய். ஆனால் நீ வாழ்வாய் முருகா, நீ வாழ்வாய் என்று முருகனையே வாழ்த்துவது போல பாடியிருக்கிறார். உடனே நாம் நினைக்கலாம், என்ன அருணகிரிநாத பெருமான் முருகனை வாழ்த்துகிறாரே? அதுதான், நான் வேறு கிடையாது, நீ வேறு கிடையாது. இறைவனுடைய நிலை உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் இறைவனும் நாமும் ஒன்றுதான். அந்த பக்தி நிலை உயரும் பொழுது ஒரு சாதாரணமாக இறைவனிடத்திலே நமக்கு அதிகமான பக்தி இருந்தது என்று சொன்னால் அந்த இறைவனிடத்திலே நாம், நீ ஏன் எனக்கு இப்படி செய்தாய், நீதான் எனக்கு அருள வேண்டும், உன்னையெல்லாம் நான் தொழுது கொண்டிருக்கிறேனே, நீ எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவன் அல்லவா என்று இறைவனை குழந்தையாக பாவித்து நாம் பலரும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வது உண்டல்லவா? காரணம், அந்த இறைவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பக்தியினுடைய அந்த வெளிப்பாடு. நாம் அவனை குழந்தையாகவும் தாயாகவும் தந்தையாகவும் பல எண்ணங்களோடு நாம் மனதிலே நினைத்து அவனை பிரார்த்திக்கிறோம். தாயுள்ளம் கொண்ட தயாபரனே என்று திருவாசகத்திலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். மாணிக்க வாசகப் பெருமான் சிவபெருமானை தாயாக நினைத்தார். இங்கே முருகப்பெருமானையும் தன்னுடைய மகனாக நினைத்து சொல்லக்கூடிய அந்த பாவத்திலே, நீ எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் தந்தாலும் ஒன்றுமில்லை முருகா, நீ வாழ வேண்டும், நீ வாழ வேண்டும் என்று முருகனை வாழ்த்துவது போல இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருக்கிறார்கள். இறைவன் நமக்கு இந்த வாழ்க்கையை எதற்கு தருகிறான், ஏன் தருகிறான் என்பதை கழிந்த பாடலிலே நாம் பார்த்தோம். நாம் முக்தி நிலையை அடைய வேண்டும் என்று. ஏன் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒருவர் மிகப்பெரிய ஏழையாக வாழ்கிறார், ஒருவர் மிகப்பெரிய பணக்காரனாக வாழ்கிறார். காரணம், கழிந்த ஜென்மத்திலே நாம் செய்த அந்த கர்ம வினையின் பயனாக இந்த ஜென்மத்தில் நமக்கு வாழ்க்கை அமையும், அது நிச்சயம். நீ நல்ல வினைகளை செய்தாய் என்று சொன்னால் நிச்சயம் சிறந்த வாழ்க்கை உனக்கு அமையும், ஓஹோ என்று வாழலாம். வாழ்க்கையிலே செய்யக்கூடாத செயல்களை செய்தாய் என்று சொன்னால் நீ எப்படி வாழ வேண்டுமோ கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய நிலையிலே தான் வாழ முடியும். ஆனால் எந்த வாழ்க்கையும் இங்கே நிரந்தரமில்லை. எல்லா வாழ்வும் இறைநிலையை அடைய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார், தாழ்வான விஷயங்கள் போன ஜென்மத்திலே நான் செய்த பாவத்தின் காரணமாக எனக்கு இந்த வாழ்க்கை பிறக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொடுத்திருக்கிறாயா முருகா. சரி, நீ என்ன வாழ்க்கையையும் கொடுத்தாலும் சரி, உன்னை நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை என்னுடைய மனதிலே கொடுத்திருக்கிறாய் அல்லவா, அதனால் நீ வாழ்வாய், நீ வாழ்வாய் என்று இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நாமும் போன ஜென்மத்திலே நாம் செய்த அந்த பாபத்தின் விளைவாக, அந்த செய்த செயலின் விளைவாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை இறைவனுடைய அருளால் அதை மாற்றி மீண்டும் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்பது இந்த பாடல் நமக்கு சொல்கிறது. நாமும் முருகனை நம்முடைய தாயாகவோ தந்தையாகவோ குழந்தையாகவோ நினைத்து அருணகிரிநாத பெருமான் சொல்வது போல வாழ்வாய் வாழ்வாய் என்று முருகனையும் வாழ்த்தி நாமும் அவன் அருளால் வாழ்வோம். இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.